விஜயோட சித்தி வந்து போய் கூடுவாங்க, அப்பா அம்மா இங்கே வந்து அஜயோட மாமனார் வந்திருக்கிறாரு. நம்ம என்னம்மா காலையிலேயே வந்திருக்கிறாருன்னு தெரிலப்பா, உங்ககிட்ட தான் பேசணும்னு வந்திருக்கிறாருன்னு. ஆ வாங்க சம்மந்தி வாங்க, அம்மா போம்மா கலா காஃபி எடுத்துன்னு வந்து கொடு சம்மந்திக்குன்னு ஒன்று காஃபி எடுத்துட்டு வந்து கொடுப்பாங்க. என்ன விஷயம்ன்னும் போது, இல்லை உங்கள் வீட்டிலேருந்து எத்தனை பேரை நிச்சயதார்த்தத்துக்கு கூப்பிடலாம், எங்கள் வீட்டிலேருந்து எவ்வளோ கூப்பிடலாம், எதையுமே சொல்லாத இருக்கிறீங்க, நாள் வேற கிட்ட வந்து நேருக்குன்னும் போது அதுக்கு விஜயோட தாத்தா வந்து சொல்லுவார், இல்லைங்க ஒரு இருபது பேரை கூப்பிடலான்னு இருக்கிறோம், கல்யாணத்துக்கு மீதி பேரை பார்த்துக்கலான்னும் போது அப்போ பசுபதி சொல்லுவார், கல்யாணம் வந்து கொடைக்கானலில் வச்சுக்கலாம், அஞ்சாயிரம் பேரை நான் கூப்பிடுவேன்னும் போது, என்ன கல்யாணத்துக்கு அவ்வளோ பேரை கூப்பிடுவான், என்னங்க நான் சொத்தெல்லாம் சேர்த்து வச்சுக்கிட்டு எல்லாமே என் பொண்ணுக்கோசரம் தான், ரிசப்ஷன் வந்து சென்னையில் நம்ம இங்கே வச்சுக்கலான்னும் போது சரின்ட்டு இங்கே பேசினே இருக்கும் போது எங்கள் மாப்பிள்ளை இன்னும் ஆளே காணானும் போது, இல்லை மாப்பிள்ளை வந்து மேலே யோகா பண்ணுகிறான்ட்டு அஜயோட அம்மா வந்து பொய்க்கு மேலே பொய்யா சொல்லினே இருப்பாங்கங்க. என்ன தான் பொய் பேசினாலும் ஒரு நாள் உண்மை தெரியதான் போக போகுது. பசுபதி ஓன்னு அழப்போ.